கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் முட்டைகளை குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என அகில இலங்கை கால்நடை பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார்.
ආනයන කරන බඩ ඉරුංගු සුළු හා මධ්‍යම පරිමාණ කර්මාන්තකරුවන්ට නිෂ්පාදකයන්ට ලැබෙන සැලසුවොත් එහෙම අපිට බිත්තරවල නිෂ්පාදනය තව රුපියල් දෙකක් දෙකයි පනහකින් අඩු කරගන්න පුළුවන්. ඒ කියන්නේ රුපියල් විසිනමයක් තිහක් කරගන්න පුළුවන් නිෂ්පාදන වියදම. ඒ ප්‍රතිඵලය අපිට දෙන්න පුළුවන් පාරිභෝගිකයාට.
கடந்த வாரத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை வீழ்ச்சி மற்றும் சந்தையில் முட்டைக்கான கேள்வி குறைந்தமையினால் முட்டை விலை குறைவடைந்தது. ஏற்கனவே மேலதிக உற்பத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதால் அதிகளவான முட்டைகள் பண்ணைகளில் தேங்கியிருந்தன. இதனை விவசாய அமைச்சின் செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதுடன் கோழி முட்டை ஒன்றுக்கான விலையும் குறைக்கப்பட்டிருந்தது. தற்போது கோழி முட்டை ஒன்றுக்கான உற்பத்தி செலவு முப்பத்தி இரண்டு ரூபாயாக காணப்படுகின்றது. கடந்த வாரம் பண்ணையாளர்கள் உற்பத்தி செலவினத்திற்கு கீழ்மட்டத்திலேயே முட்டைகளை சந்தைக்கு விநியோகித்திருந்தனர். எனவே கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் உற்பத்தி செலவினம் குறைவடையும். இதன் மூலம் குறைந்த விலையில் முட்டைகளை சந்தைக்கு விநியோகிக்க முடியும் என அகில இலங்கை கால்நடை பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் சந்தையில் அதிகரித்து வரும் முட்டை விலையை கட்டுப்படுத்த அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையை விதிக்க வேண்டும். இல்லாவிட்டால் முட்டையின் விலை கட்டுப்பாடின்றி மீண்டும் உயரக்கூடும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சந்தையில் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையில் இருந்த முட்டையின் விலை மீண்டும் நாற்பது ரூபாயை தாண்டியுள்ளது. இதேவேளை நாட்டில் அதிகளவு முட்டை உற்பத்தி நடைபெறும் சூழலில் இடைத்தரகர்கள் முட்டைகளை சேமிப்பில் வைத்திருப்பதால் இந்த நிலை மோசமாக உள்ளதாக முட்டை உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.